ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஐயா, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மிகப்பெரிய ஒரு நட்சத்திரம் தான் ஐயா. எல்லாரும் ஆவலா எதிர்பார்த்திருந்த ஒரு நட்சத்திரம் anusham. அனுஷம்னு சொன்னாலே நிறைய பேருக்கு சொல்றது புனிதம் தான்.
புனிதமான நட்சத்திரம்.
ஆனா இருந்தா வர கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, இது ஒரு நட்சத்திரமே இல்லை, நான் ஏன் அந்த நட்சத்திரத்துல பிறந்தேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு பேசுறாங்க. அவ்வளோ அடி வாங்கியிருக்குங்க, எங்கதான் போய் மறையிறதுன்னு எனக்கு தெரியல, எவன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனை அப்படின்னு தான் வரும்.
பிறந்தது குற்றம் இல்லை, அதுக்கப்புறம் திசை மாறிடுது இல்லை.
கண்டிப்பா இது நம்ம சொல்றோம், அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்காக இது பதிவு பண்ணிடலாம். ஐயா, இப்ப anusham மிகப்பெரிய ஒரு நட்சத்திரம், பெரிய பெரிய மகான்கள்லாம் பிறந்திருக்கிறாங்க. ஸோ அது அனுஷத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அதாவது வேதத்தில் மந்திரங்கள் ஒரு புனிதமான காரியங்கள் செய்வதற்கு நம்ம எந்த பூஜைகள் பண்ணுவதாக இருந்தாலும் அதில் வந்து முதல்ல ஒரு அனுஜை பூஜை அப்படின்னு ஒன்று செய்கிறது உண்டு.
ம்
அனுஜைன்னா தேவர்கள்கிட்ட உத்தரவு கேட்கறது.
ம் ம்
அது மாதிரி உத்தரவு கேட்கறதுக்கு இந்த நட்சத்திரத்தை சாட்சியாக வைத்து உத்தரவு கேட்கறது.
ம்
அந்த மாதிரி புனிதமான நட்சத்திரம் anusham. Anuradha என்று சொல்லுவார் வடமொழியில்.
ம்
அப்போ அந்த அனுராதாங்கிற தெய்வத்துக்காக நம்ம அனுஜை தேவதையே உங்கள்கிட்ட உத்தரவு வாங்கி நல்லபடியாக நடத்தி கொடுன்னு கேட்டு தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான நட்சத்திரம்.
சனி பகவானின் நட்சத்திரம்.
ஆமாம், சனியினுடைய நட்சத்திரம். இதில் வந்து மகாலட்சுமிக்கும் பங்குண்டு, அனுஷத்துக்கு வந்து பங்குண்டு.
ம்
இதுவும் வந்து நமக்கு வந்து ஒரு தாமரை மலர் இது சம்பந்தப்பட்ட ஒரு அமைப்புக்கு இந்த நட்சத்திரத்துக்கும் தொடர்பு இருக்கு.
ம்
அதனால் இந்த அனுஷ நட்சத்திரம் வந்து விருச்சிக ராசியில் இருக்கிறதுங்கிறது நம்ம காலச்சக்கரத்துக்கு சனியினுடைய நட்சத்திரங்கள் மூணுமே அப்படி தான் இருக்குது.
ம் நீர் ராசியிலே இருக்கு.
நீர் ராசியில் தான் இருக்குது. பூசம் anusham உத்திரட்டாதி. அதில் வந்து இந்த அனுஷத்துக்கு வந்து என்னென்னா ஒரு தூய்மையான குணம் இருக்கும். அதாவது பரிசுத்தம் அப்படின்னு நம்ம ஜென்ரலாக சொல்லுவோம்.
ம்
ஆனால் கடைப்பிடிக்கிறது கஷ்டம். ஆனால் இவங்களுக்கு வந்து அந்த அப்பழுக்கு இல்லாத ஒரு தூய்மையான டெடிகேஷன் ஆகட்டும், அவங்க வந்து அர்ப்பணிப்பு உணர்வாகட்டும், அல்லது தெய்வீக தன்மையாகட்டும், பரிசுத்தமாக இருக்கக்கூடிய அந்த குணம் வந்து உண்டு. அதனால் யதார்த்தவாதிகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். எது இருந்தாலும் சரி, ஒரு வஞ்சம் சூழ்ச்சி இதை வந்து பெருசாக எடுக்காமல் பெருந்தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு இது பண்ணிக்கலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்லலான்னா, பெருசாக வந்து ஒரு பாசத்தையோ நேசத்தையோ வந்து புரபகண்டா பண்ண தெரியாது.
ம்
சில பேர் ட்ரமாட்டிக்கலாக பண்ணுவாங்க இல்லையா, நான் வந்து உன் மேலே அன்பு வச்சுருக்கேன் அப்படியா இப்படியா அப்படின்ட்டு அந்த ட்ரமாட்டிக்கல் அந்த குணம் வந்து இவங்களுக்கு இருக்காது.
ம். ஆமா ஆமா, அதாவது பாசம்லாம் இருக்காது. ரக்கட், ஒரு ரக்கட் மாதிரி இருப்பாங்க. இருந்தா வா, இல்லைன்னா போ, அந்த மாதிரி
அந்த மாதிரி அதாவது மனசுல இருக்கும், வெளியில காட்டிக்க தெரியாது.
வெளியே காட்டிக்க முடியாது.
அந்த மாதிரி நபர்களாக
நீ சொன்ன அவன் 100க்கு 100 உண்மை. நிறைய விருச்சிக ராசி நானும் பார்த்திருக்கேன், இப்படிதான் இருப்பாங்க. சாப்பிட்டியாப்பா, ஏன் சாப்பாடு வாங்கி தர போறியா, அந்த மாதிரி ஒரு மாதிரி புதிரா பேசுவாங்க. ரெண்டாவது நீங்க சொன்ன மாதிரி அந்த உணர்ச்சி இருக்காது, காட்டுற உணர்ச்சி இருக்காது.
எமோஷனை காட்டக்கூடிய திறமை இல்லைன்னு வேணா இருக்கு.
பாசமெல்லாம் இருக்கும், தாய் மேல தகப்பன் மேல இருக்கும், பட் அதை காட்டிக்க மாட்டாங்க. ஐயா, இப்போ இந்த அனுஷத்துல பிறந்தவங்களோட குணாதிசயங்கள் அதை பத்தி கொஞ்சம் விரிவா பேசுவாங்க ஐயா.
அதாவது அதை நம்ம பாத ரீதியாக பார்த்துடலாம்.
ம்.
anusham 1 2 3 4 பாதங்கள் அப்படின்னு எடுக்கும்போது முதல் பாத ரீதியாக பெற்றவர்கள் வந்து சாதிக்க பிறந்தவர்கள்.
ம்.
அதுலேயும் வந்து அரசு, அரசியல் மற்றும் நிர்வாகம், தலைமை பொறுப்பு, எல்லா விதமான தொழில் திறமையும் வச்சு சாதிக்க பிறந்தவர்கள். அவங்களுக்கு இயற்கை அறிவுங்கிறது வந்து பலமாக இருக்கும். கலைத்துறையில் கூட அவங்களுக்கு பங்களிப்பு பெருசாக இருக்கும். அதாவது கலை சார்ந்த தொழில்நுட்பங்களை வந்து ஈஸியாக கிராஸ்பிங் பவர் நல்லா பண்ணி பண்ணக்கூடியவங்க. இந்த ரெண்டாம் பாதம் அமைப்பில் இருக்கிறவங்க தான் வந்து பெருசாக நாலேஜுக்கு போக மாட்டாங்க. என்ன உத்தரவு போடுறியோ என்ன சொல்கிறியோ நான் செஞ்சு கொடுக்குறேன், சர்வீஸ் பண்ணுறேன், ஒரு வேலையாள் மாதிரி தன்னைத்தானே பாவிச்சுக்கிட்டு பெருசாக அப்டேட் பண்ண மாட்டாங்க.
ம்.
இருக்கிறது போதும், அல்லது நமக்கு தெரிஞ்சது தான் நான் செய்ய முடியும், அதுதான் என்னுடைய சுபாவம் அப்படின்ற மாதிரியே போயிடுவாங்க. இந்த ரெண்டாம் பாதத்தில் இருக்கவங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் குறைபாடுகள் இருக்கும். அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் அபிப்பிராய பேதங்கள் இருக்கும், கருத்து வேறுபாடுகளில் கொண்டு போயிடுவாங்க. அதே மாதிரி உடல் உபாதைகளையும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். கொஞ்சம் வாழ்க்கை முழுக்கவே வந்து ஒரு மீடியமான லைஃபு, கொஞ்சம் உடல் உபாதைகளை வந்து பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு வாழ்க்கை முறையில் இருக்குது. மூணாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க, ஜனரஞ்சகமாக பழகுவாங்க. கலைத்துறையிலேயாகட்டும் அவங்க வேலை பார்க்குற துறையிலையும் மிக பிரபலமாக வருவாங்க. ஆனால் பணம் பெருசாக நினைக்க மாட்டாங்க. இப்போது உறவுகளை பெருசாக நினைப்பாங்க, நட்பை பெருசாக நினைப்பாங்க. வளர்ச்சிகள் வந்து நல்லா பண்ணிக்குவாங்க. anusham மூணாம் பாதம் ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போயிடுவாங்க. அருள் பொருள் ரெண்டையுமே ஈக்குவலாக கொண்டு போயிடுவாங்க. இந்த பாவப்பட்டவர்கள் என்பது வந்து நாலாம் பாதம் தான்.
ம்.
அவங்க கடைசி வரைக்கும் வாழ்க்கையில் ஏமாற்றம் ஏமாற்றம், வஞ்சம், சூழ்ச்சி. ஆனால் யதார்த்தமாக தான் நான் பழகினேன், ஆனால் என்னை ஏமாற்றிட்டாங்க, இந்த புலம்பல் வந்து இல்லாத இந்த நாலாம் பாதக்காரங்களே இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சோதனைகளை சந்திப்பவர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு ஃபீல்டுக்கு போனாலுமே வந்து கடுமையாக உழைப்பாங்க. ஒரு லேபர் மாதிரி வேலை செஞ்சாலுமே கூட அந்த கிரெடிட்டை பூரா வேலை வாங்குறவங்க பயன்படுத்திட்டு போயிடுவாங்க. இவங்க எவ்வளோ தூரம் அவங்க சர்வீஸ் பண்ணாலும் அது இவங்களுக்கு புகழ் தராது. ஆனால் அடுத்தவங்க அதை பயன்படுத்தி அடுத்தவங்க சுரண்டிடுவாங்க. ஸோ அந்த விதத்தில் இவங்க வந்து பாவப்பட்டு கொஞ்சம் இதாக இருப்பாங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னா ஒரு மாதிரி பார்ட்னர்ஷிப்பை கரெக்டாக மெயின்டைன் பண்ணி, அதாவது இவங்க பேரில் இல்லாமல் அல்லது இப்போ ஒரு நல்ல நண்பர், நல்ல ஒரு துணை, அந்த மாதிரி நபர் மூலமாக இவங்க எதையும் செஞ்சாங்கன்னா கொஞ்சம் சாதிக்கும்.
சிறப்புங்க ஐயா. இப்போ நீங்க தொழில் சொன்னீங்க. இப்போ இந்த அனுஷத்துல பிறந்தவங்க எந்த கேட்டகரி தொழில்லாம் பண்ணுவாங்க, இல்லை எதுக்கு வேலைக்கு போவாங்க, அதை சொல்லுங்க ஐயா.
அதாவது மெயினாக வந்து இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், அதுக்குண்டான அமைப்பு இருக்குது.
ம். ம்.
ரெண்டாவது காற்று சம்மந்தப்பட்ட தொழில்.
ம்.
இப்போ வந்து எல்லா இடத்துலையும் காற்று பயன்படுது. அந்த இது வந்து இண்டஸ்ட்ரீஸ் எல்லாத்துலேயுமே காற்று பயன்படுது. அந்த மாதிரியும் போகும். மெயினாக ஆமாம், மருத்துவ தொழிலும் நல்லா எடுத்துக்கலாம்.
சோசியல் மீடியாவும் எடுத்துக்கலாம். ம்.
மருத்துவத்துறையில் வந்து இவருக்கு வந்து ஆப்ரேஷனில் மெயினாக ரொம்ப இதாகும்.
ம்.
அதாவது எக்ஸ்பர்ட் ஆகுறாங்க இல்லையா, ஆப்ரேஷனில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும்.
ம்.
அந்த மாதிரி இதெல்லாம் இவங்களுக்கு நுணுக்கமான அறிவை கொடுத்து டெவலப் பண்ணி கொடுத்துரும். ஜென்ரலாகவே வந்து இவங்களுக்கு ஆரம்பத்தில் சனி திசை இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை எல்லாமே படிப்படியாக சம்பாதிக்கிற ஒரு அமைப்பை கொடுத்துருது. அதன் மூலமாக இவங்க புகழடையக்கூடிய அமைப்பு யோகமும் இருக்கிறது. பட் இதில் வந்து நான் சொன்ன மாதிரி நான் அந்த பாத வித்தியாசத்தில் தான் பாதிக்கப்பட்டவங்க தான் கொஞ்சம் பெருசாக முன்னேற முடியாமல் போயிடும். இவங்களுக்கு புதனோ கேதுவோ சுக்கிரனோ அந்த அடுத்தடுத்து வரக்கூடிய திசாநாதர்கள் வந்து கெடாமல் இருக்கும்.
ம்.
அதனால் அவங்களுக்கு ப்ராப்ளம்.
சிறப்பு, சிறப்புங்க ஐயா. ஐயா, இப்போ நீங்க இந்த அனுஷம்னு சொல்லும்போது மகா பெரியவர் இதில் தான் பிறந்தார் இல்லைங்களா ஐயா?
ஆமாம், மகா பெரியவருடைய அவதார நட்சத்திரம்.
சிறப்பு, சிறப்புங்க ஐயா. இவங்க நான் அனுச நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட திருமண வாழ்க்கை எப்படிங்க இருக்கும்?
திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இவங்க viruchiga rasi அப்படின்னாட்டாலே காலச்சக்கரத்துக்கு அது 8ஆம் இடம், அந்த ஒரு அமைப்பு இருக்குது. இவங்களுக்கு லக்னமும் வந்து மேஷ லக்னமாக அமைஞ்சிட்டாலோ அல்லது இவங்களுக்கு வந்து மிதுன லக்னமாக அமைஞ்சிட்டாலோ, மறுபடியும் பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னமாக அமைஞ்சிட்டாலோ இந்த அனுச நட்சத்திரத்தை பிறக்கவங்களுக்கு திருமண வாழ்க்கை கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது.
4, 8, 12.
ஆமாம் ஆமாம். மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் லக்னத்துக்கு இந்த சனி திசை முடிஞ்சு புதன் திசை வர்ற வரைக்கும் இவங்க முன்னேற விட முடியும்.
ம்.
அதுக்கப்புறம் கேது சுக்கிரனில் தான் படிப்படியாக முன்னேற முடியும். அதே மாதிரி திருமண வாழ்க்கையிலேயே அந்த பந்தங்கள் வந்து பெருசாக அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது, ஏதோ ஒரு கண்ட்ரோலுக்கு போகும். ஆனால் நான் பொதுவாக என்ன சொல்ல வர்றேன்னா, anusham வந்து எல்லை மீறாது. இப்போ ஒரு அடாவடித்தனம் பண்ணி எனக்கு டைவர்ஸ் வேணும், இல்லை இப்படி ஓவராக வந்து தன்னை பில்டப் பண்ணி எல்லாம் ரொம்ப மோசம் பண்ணாது. நம்பிக்கைக்கு பாத்திரமாக நடந்துக்கும். திருமண வாழ்க்கையில் வந்து அவங்கவங்க விதிப்படி அவங்க ஜாதகத்தில் இருக்கிற வந்து ஒரு யோகத்தின்படி அது நடந்தாலும் கூட அதை ஏற்றுக்கிற மனோபக்குவம் இருக்கும்.
ஐயா, அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஆசை தான் வீடு மனையெல்லாம் சொந்தமாக வேணும்னு. அதெல்லாம் இவங்களுக்கு எப்படிங்க அமையும்?
அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு வீடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வில்லங்கம் அப்படிங்கிறதுல ஒரு கவனம் வச்சுக்கணும். இடம் வாங்கிறதே அவசரப்பட்டுட்டு கடைசியில் அது ஏதோ ஒரு வில்லங்க பிரச்சனை, அது சொத்து பிரச்சனைகள், இதுகளில் இருக்கிற மாதிரி இதில் அதுக்காக போராட வேண்டியிருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா இடத்த மாற்றி போய் வாங்கிடுவாங்க. இப்போ ரெக்கார்டுக்கு இது வித்தியாசமாக போய் வாங்குறது. ஸோ இது மாதிரி அமைப்புகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் வந்து வீடு வந்து முயற்சி எடுப்பாங்க, ஆசை இருக்கும். வீடுங்கிறது இவங்களுக்கு ஒரு பெரிய கனவாகவே இருக்கும். அதில் இந்த சிக்கல்களும் இருக்குங்கிறத இவங்க புரிஞ்சுக்கணும். இடம் சார்ந்து வீடு சார்ந்து பற்று வைக்கிறத விட இவங்க வந்து பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இவங்களுக்கு வீடு வரவும் அல்லது வீடு சார்ந்த அந்த காம்பன்சேஷனாக பணமாகவும் கிடைக்கும்.
சிறப்பு சிறப்பு ஐயா. இப்போ அனுச நட்சத்திரம் உபயோகப்படுத்தக்கூடிய அந்த குறியீடுகளை பத்தி சொல்லுங்க ஐயா.
anusham வந்து நமக்கு அனுஷத்தினுடைய மரம் வந்து மகிழ மரம், அதனால் பறவை வந்து வானம்பாடி.
ம். ம்.
இந்த சிம்பலையெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போ மகிழ மரம் சேத்திரங்களுக்கும் எந்தெந்த ஊரில் இருக்கோ போய்க்கலாம். அதே மாதிரி வானம்பாடி பறவையும் நம்ம இதை பார்த்துக்கலாம். மெயினாக மியூசிக் அப்படிங்கிறது இதுக்கு சேர்ந்து வரும்.
ம். இசை கேட்கறதுங்களா?
இசை கேட்கறது, மியூசிக்கு சம்மந்தப்பட்ட தொழிலில் ஈடுபடுறது.
ம். ம்.
இப்போ அதில் வந்து நிறையா ரெக்கார்டிங்கு அதெல்லாம் வேலைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம்.
ம். நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஹெட்ஃபோன்ஸை மாட்டிட்டு உட்காந்தாலே.
ஏன்னா வேதம் வந்து வாயு, வாயு பகவான் தான் அனுஷத்தில் பிறந்தவர்.
ம். ம். ம்.
அதனால் அந்த வாயு தன்மை கொண்ட விஷயத்தை நீங்கள் அது மியூசிக்னாலே வாயு தான், அது மாதிரி விஷயத்தை பயன்படுத்தலாம்.
ம்.
மெயினாக இந்த அனஸ்தீசியா மருத்துவத்தில் இதில் பார்த்தீங்கன்னா காற்றாலைகள் வச்சுருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி இது.
ம். ம். விண்வெளி. ம்.
அதே மாதிரி இப்போ ஹெலிகாப்டரு, பிளானு, பைலட்டு, இது மாதிரி ராக்கெட் தளம், இதுக்கும் இந்த வாயுக்கும் சம்மந்தம் இருக்குது.
ம்.
அதே மாதிரி இவங்களுக்கு வானம்பாடி மிருகம் வந்து பெண்மான்,
பெண் மான். ம்.
அதையும் வந்து லோகோவாக பயன்படுத்தலாம். அதெல்லாம் என்ன சொல்ல வருது அப்படின்னா அந்த புனிதத்தன்மையை சொல்ல வருது. பாசம், நேசம், புனிதம், ஆத்மார்த்தமாக இருக்கேன் அப்படிங்கிறத காட்ட வருது. இந்த குறியீடுகளை அதை வந்து அந்த மாதிரி கொடுக்குது. அதே மாதிரி மிருகம் வந்து பெண்மான், உங்களுக்கு குடை போன்ற வடிவங்களெல்லாம் சூட்டாகும்.
ம். ம்.
பனை படு பொருட்கள், இப்போ பனங்கள் கண்டு, பனை வெல்லம், பனை விசிறி, இதெல்லாம் உபயோகப்படுத்தலாம். இதெல்லாம் வந்து சிம்பிள்ஸு. ஃபேனை போட்டு விட்டுட்டு கூட உட்காரலாம்.
ம்.
ஃபேனை போட்டு உட்காந்து இவங்க என்ன திங்க் பண்ணுறாங்களோ அது சாதகமாக நடக்கும்.
சிறப்பு. இது கொஞ்சம் எளிமையா இருக்கே. சிறப்புங்கய்யா. ஐயா இவங்க என்னன்னா மேஜரா இவங்க இவ்வளவு பிரச்சனைகள் பார்த்தாங்க, அதுவும் இல்லாம அவ்வளவு கஷ்டங்களையும் இருக்கு. நீங்க ஐயாவின் அறிவுரை என்ன பண்ணக்கூடாது அதை கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
இவங்க வந்து ஒதுங்கக்கூடாது, ரொம்ப வந்து பாசத்தை வந்து வெளிக்காட்டணும். ஏன்னா இவங்களை பற்றி தவறான அபிப்பிராயம் போயிடும்.
ம். ம்.
பாசத்தை வெளிக்காட்டாததுனால பாசம் இல்லாதவர்கள் அப்படின்ற ஒரு அபிப்பிராயம் போயிடும்.
ம்.
ரகசியத்தை வச்சிட்டு இருக்கிறவங்க அப்படின்ற அபிப்பிராயம் வந்துடும்.
ம்.
எல்லாருமே வந்து நெருங்கி பழக ஒரு பயப்படுவாங்க அல்லது ஒதுங்கி நிற்பாங்க.
ம். ம்.
நம்மளை வந்து விட்டு விலகி போகக்கூடிய அமைப்பு. ஸோ அதை அந்த ரகசியத்தை மட்டும் பெருசாக இது பண்ணாமல் ஓப்பனாக கொஞ்சம் பழகக்கூடிய இதை கையாளணும். ஏன்னா சனின்னு எடுத்துக்கிட்டாலே மந்தம்.
ம். ம்.
அந்த மந்தத்தன்மை அதுவும் விருச்சிக ராசியில் 8ஆக இருக்கிறதுனால இவங்க வந்து ரொம்ப தன்னைத்தானே தாழ்த்திக்கிறாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த தாழ்த்திக்கிற குணத்தை மாற்றி இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் வந்து ரொம்ப ஜனரஞ்சகமாக எல்லாருக்கிட்டையும் பேசி பழகக்கூடிய ஒரு இதை வளர்த்துக்கிட்டாவே உங்களுக்கு நல்லது.
சிறப்புங்க ஐயா. ஐயா, இவங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்னங்க ஐயா?
சனி பகவானுக்கு உண்டான தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆஞ்சநேயர், முனீஸ்வரர், கருப்பசாமி இது மாதிரியான தெய்வங்கள் தாராளமாக வழிபடலாம்.
ம். ம்.
அதே மாதிரி இவங்களுக்கு வந்து சனி திருநள்ளாறு போய் சனீஸ்வரரே வழிபடலாம்.
ம்.
திருநள்ளாறில் வந்து சகஸ்ரநாம அர்ச்சனை அப்படின்னு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு இவங்க வயதுக்கேற்ற தீபத்தை ஏற்றிட்டு ஒரு 9 பேருக்கு அன்னதானம் பண்ணிட்டு வந்தாலே இவங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பு கொடுக்கும்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா, அற்புதமாக சொன்னீங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் அடுத்தடுத்த நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாங்க ஐயா.
வணக்கம்.